அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை. இன்று ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் ஓம் சிவாய நம என்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். ஒரு நோட்டில் இந்த மந்திரத்தை முழு பக்தியோடு கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ஈசனின் உணர்வோடு இந்த மந்திரத்தை எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் உள்ள கெட்ட விஷயங்கள் குடும்பத்தை விட்டு விலகி ஓடும். முழு நம்பிக்கையோடு எழுத வேண்டும். தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். தினமும் எழுத வேண்டிய மந்திரங்களை வாய்ப்பு கிடைக்கும்பொழுது, நேரம் கிடைக்கும்பொழுது பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, மாந்திரீக கலையை நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ள எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இருபத்தி ஒரு நாளில் மாந்திரீக கலையை கற்றுத்தரும் அற்புதமான வகுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல் தை அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இறந்த முன்னோர்களுக்கு ஆத்மசாந்தி செய்யும் அதர்வண வேத பூஜைக்காக பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.